வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அம்புஜம் மாமி மெஸ் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இதான் உங்க ரூம். மேன்ஷன் பையன் அறையை காண்பித்து விட்டு தடாலென காணாமல் போனான். எட்டுக்கு எட்டு அறை, அதிலேயே லாவகமாக மூன்று திசைகளில் ஸ்டீல் கட்டில் சுவரோடு ஒட்டி போடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு கட்டிலின் மேலும் ஒரு தலையணை, மேலே சரி நேராய் நைலான் கயிறு கட்டப்பட்டிருந்தது. ஒரு கொடியில் கைலி, சட்டை, பனியன் துண்டு என தாறுமாறாய் தொங்கிக் கொண்டிருந்தது. தலையணை பக்கம் இரண்டு கட்டில்களின் சுவரில் பிள்ளையார்பட்டி விநாயகர். குப்பென்று சோப் மணம் வீச துண்டோடு ஒருவர் வந்தார். வணக்கம், என் பேர் நாச்சியப்பன். வணக்கம், காரைக்குடியா? இல்ல, பள்ளத்தூர். நேத்து ராத்திரி தான் மேனேஜர் சொன்னாரு ரூமுக்கு மூணாவது ஆள் வந்தாச்சுன்னு. இன்னொருத்தர் டூர் போயிருக்கார். இதுதான் உங்க கட்டில். அவர் காட்டிய கட்டிலின் மேல் கொடியிலும் ஹேங்கரில் சட்டை பேண்ட்டுகள் புதியவை தொங்கிக் கொண்டிருந்தன. என்னதுதான், ராத்திரிக்குள்ள எடுத்துடுறேன். ஒரு வாரம் துணி துவைக்காம சேர்ந்து போச்சு, அதனால தான் உங்க கொடியில புது துணிகளை மாட்டினேன். நான் ஒன்றும் பதில் சொல்லாமல் என் இரண்டு பெட்டிகளையும் கட்டிலுக்கு கீழே தள்ளினேன். கட்டிலில் உட்கார்ந்தேன். மெடிக்கல் ஷாப் ஒன்றில் வேலை செய்யறேன், கிளம்பிடுவேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, குளிச்சுட்டே வந்துட்டீங்களா? ரெண்டு நாள் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருந்தேன். அது பெரிய குடும்பம், தங்குன்னு தான் சொன்னான். மூணு தங்கச்சிங்க வேற, நானே வந்துட்டேன். இங்கெல்லாம் வசதியாகத்தான் இருக்கும். காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களா? இல்லை. எங்கூட வாங்க, அம்புஜம் மாமி மெஸ் காமிக்கிறேன். கணக்கு கூட வச்சுக்கலாம், வாரக்கணக்கு மாசக்கணக்கு, உங்க சௌகரியம். ஆ, வரேன். இருங்க, ட்ரெஸ் மாத்திடுறேன். வேகமாய் பேண்ட் சட்டைக்கு மாறிய நாச்சியப்பன் கட்டிலுக்கு கீழே இருந்து ஒரு பெட்டியை திறந்து அதை வெளியே நீட்டினான். பிள்ளையார் படம். இந்தாங்க, இதை கட்டில்ல தலைக்கு மேல் ஒட்டிக்கோங்க, உங்க லைஃபே இனிமே மேல போயிடும். நீட்டிய அவன் கைகளை தடுத்தேன். சாரி நாச்சியப்ப, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, தப்பா நினச்சிக்காதீங்க.
நாச்சியப்பனின் முகம் மாறிப்போனது. மறுபடியும் படத்தை பெட்டிக்குள் வைத்து பூட்டினார். லேசாய் தோளை தொட்டேன். சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க நம்பிக்கைக்கு நான் இடையூறா இருக்க மாட்டேன். எனக்காக நீங்களே சேர்த்து வேண்டிக்கங்க. நாச்சியப்பனின் முகத்தில் லேசாய் மகிழ்ச்சி எட்டி பார்த்தது. வாங்க போகலாம். மெஸ் அந்த சந்தின் முக்கில் இருந்தது. முட்டு சந்து ஓரமாய் ஒரு எருமை மாடு கட்டப்பட்டிருந்தது. அப்பொழுதுதான் சாணம் போட்டு மேலே மூத்திரமும் பெய்து கொண்டிருந்தது. மெஸ் உள்ளதா, இந்த ஸ்மெல்லெல்லாம் அங்க வராது. நாச்சியப்பன் உள்ளே அழைத்து போக உள்கட்டில் ஓரமாய் பெஞ்ச் போடப்பட்டிருந்தது. எல்லா பெஞ்சுகளும் நிறைந்திருந்தன. எல்லோரும் ஒருவித அவசர கதியில் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த மாமிக்கு நாற்பத்தி ஐந்து வயது இருக்கும். கொஞ்ச நேரம் இருங்கோ. இந்த சந்தர்ப்பத்தில் நாச்சியப்பன், சார் புதுசா வந்திருக்கார், எங்க மேன்ஷன் தான். மாமி என்னை ஒரு முறை பார்த்து திரும்பிக் கொண்டாள். இரண்டு பேர் இலையை சுருட்டி கொண்டு எழுந்திருக்க சமையலறைக்குள்ளிருந்து மின்னலாய் வந்து தாவணி பெண் வேகமாய் பெஞ்சியை துடைத்துவிட்டு உள்ளே போனாள். உட்காருங்கோ. இரண்டு பேருக்கும் இலையை வைத்தவாறே, எங்க வேலை பார்க்கிறேள்? மாமி கேட்க நிமிர்ந்தேன். தாவணி பெண் மறுபடி மின்னலாய் தண்ணீர் தம்ளர் வைத்து போனாள். தனியார் கம்பெனி தான், நல்ல சம்பளம். சொந்த ஊர்? தஞ்சாவூர். ஓ. தொடர்ந்து மாமி ஒன்றும் பேசவில்லை. சுட சுட இட்லி வந்தது. தொடர்ந்து சட்னி, சாம்பார். நல்ல பசி. நாலு இட்லியையும் சாப்பிட்டு முடிக்க அடுத்த நாளை கேட்காமலேயே வைத்தாள் மாமி. போதும். கணக்கு எட்டு இட்லி தான், பதினஞ்சு ரூபா. மத்தியான சாப்பாடு பதினாறு ரூபாய். ராத்திரி டிஃபன் பன்னெண்டு ரூபாய். இட்லினா எட்டு, சப்பாத்தி பூரினா நாலு. மிளகா பொடி எண்ணெய்க்கு காசு கிடையாது. ஒரு நாள் சாப்பாடு வேண்டாம்னா ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லிடணும். சொல்லலைனா சாப்பிடலைனாலும் கணக்கில் ஏறிடும். பண்டிகை நாள்லையும் மெஸ் உண்டு. சுதந்திர தினம் மட்டும் மெஸ் கிடையாது. மாமி நிறுத்தாமல் ஆஸ்வாசப்படுத்தி கொள்ளாமல் சொன்னாள். இலையை எடுத்து போட்டு கையை கழுவும் போது பக்கத்தில் நின்றாள் மாமி. எனக்கு கண்ணை பார்த்தாலே தெரியும், இன்னும் உங்களுக்கு வேலை கிடைக்கல. கிடைக்கும், எதுக்கு போய் தயங்காம வந்து சாப்பிடுங்கோ. நான் அதிர்ந்து திரும்பி பார்த்தேன். மாமி நீக்கு போக்கு அறிந்தவள். யாருடைய காதிலும் விழாத அளவிற்குத்தான் சொன்னாள். நான் அதிர்ந்து திரும்பினேன். மெல்லிய புன்னகை ஒன்றை சிந்தியவாறே மாமி நகர்ந்தாள். எனக்கு ஆச்சரியம். இத்தனை துல்லியமாக மனிதர்களை கணிக்க முடியுமா? திருவல்லிக்கேணியில் மெஸ் நடத்துவது சாதாரண விஷயம் அல்ல. எந்த நேரத்தில் எந்த பொறுக்கி உள்ளே நுழைவான் என்று சொல்ல முடியாது. பொறுக்கிகளுக்கு ஜாதி மதம் கிடையாது. கோவில் மாட்டுக்காளை போன்று வலம் வரும் பொறுக்கிகள்.
நிறைய மெஸ்காரர்கள் அப்படி அவர்கள் வரும்போதெல்லாம் கையில் கிடைத்ததை எடுத்து திணிப்பார்கள். பொறுக்கிகள் காணாமல் போய்விடுவார்கள். மாமி மெஸ்ஸுக்கு யாரும் நுழைவதில்லை. மாமி மெஸ்ஸில் ஆரம்ப காலத்தில் ஒரே ஒரு பொறுக்கி நுழைந்தான். திருவல்லிக்கேணியில் பெயர் போனவன். அவன் ஒன்றும் பெரிய வஸ்தாது தோற்றத்தில் இல்லை. வெடவெடவென்று ஊதினால் விழுந்து விடுகிறாற் போல் இருப்பான். அவனை கண்டால் கடைக்காரர்களுக்கு பயம். மாமி மெஸ் ஆரம்பித்த புதிதில் புதினா துவையல் மதியம் சாப்பாட்டுக்காக கல் உரலில் அரைத்து கொண்டிருந்தாள். புதியதாய் மெஸ் திறக்கப்பட்ட செய்தி அறிந்த பொறுக்கி உள்ளே நுழைந்தான். மாமி மெஸ்ஸில் கவனமாய் அரைப்பதில் இருந்தாள். உள்ளே உலையில் சாதம் கொதித்து கொண்டிருந்தது. யாரடி அது புதுசா சாப்பாட்டு கடை போட்டிருக்கிறது? அவன் குரல் அலறலாய் தெரு முழுக்க கேட்டது. மாமி நிமிர்ந்தாள். புதினாவுக்கு நனைத்து நனைத்து தெளித்த தண்ணீர் பாத்திரம் சொளீர் என்று எடுத்து அவன் முகத்தில் ஊற்றினாள். ஐயோ என்று அலறினான். கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தண்ணீரில் கலந்திருந்த பச்சை மிளகாய் காரம் கண்களை பதம் பார்த்தது. பசியோட வர்ற நாலு பேருக்கு சாப்பாடு போடுற கோவில்டா இது. தொடர்ந்து கொதி சாதமும் முகத்தில் விழுந்தது. ஓவென்று அலறியபடி வெளியே ஓடினான். ஒட்டு மொத்த தெருவும் வேடிக்கை பார்த்தது. கண்களை இடுக்கி தன்னை முகத்தில் எள்ளலுடன் பார்த்தவர்களை காண முடியாது ஓடினான். அதன் பின் அந்த தெருவில் அவன் நுழையவே இல்லை. மாமியின் செயல் அவன் மூலம் சக பொறுக்கிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. யாருக்கும் நெருங்க தைரியம் இல்லை. நல்ல வேளை மாமி ஆட்டுக்கல்ல தூக்கி மண்டையில போடாம விட்டாளே. அதன் பின் கடை தெருவில் மாமி வந்தால் கூட அவன் மறுபக்கம் தலை குனிந்தபடி போனான். சினிமாவில் காட்டப்படும் மாமிகளைத்தான் அவன் பார்த்திருக்கிறான். மடிசார் கட்டிக்கொண்டு பாடல்களில் அபத்தமாய் ஆடும் ஜூனியர் நடிகைகள் தான் உண்மையான மாமிகள் என்று அவன் நினைத்திருந்தான். நிஜத்தில் அம்புஜம் மாமி அவனுக்கு சிம்ம சொப்பனமாய் தெரிந்தாள். விஷயம் முழுக்க இரவில் சொன்ன நாச்சியப்பன் தொடர்ந்து சொன்னான். அம்புஜ மாமிக்கு பொய் சொன்னா பிடிக்காது. நீ வேலையில் இல்லைங்கிறத என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. தடால் என்று ஒருமையில் என்னை விழித்தான். நான் அதை ஒன்றும் கௌரவ குறைவாய் எடுத்துக்கொள்ளவில்லை. நாச்சியப்பன் சொன்ன பொறுக்கி சம்பவம் பிரமிப்பைத்தான் என்னுள் ஏற்படுத்தியிருந்தது. உண்மைதான், நிஜ மாமிகளுக்கும் சினிமா மாமிகளுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. மறுநாள் காலை வேலைக்காக நண்பன் ஒருவனை பார்க்க வேண்டியிருந்தது. பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த போது எதிரே பஜார் காய்கறி கடையில் காய்கறி வாங்கி கொண்டிருந்தார் அந்த மாமி. உடன் தாவணி போட்ட பெண். இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் நண்பனை பார்த்துவிட வேண்டும். காலையில் டிஃபன் கூட சாப்பிடாமல் கிளம்பிவிட்டேன். நண்பன் கிளம்புவதற்குள் பிடித்துவிட வேண்டும் என்கிற எண்ணம். பஸ் இன்னும் வரவில்லை.
எதிர்வாடையில் காய்கறி கடையில் நின்றிருந்த மாமி சடாரென திரும்பி என்னை நோக்கி வந்தாள். மாமியின் பெண் அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். ஏன் டிஃபன் சாப்பிட வரலை? மாமியின் குரலில் அதிகார தோரணை இருந்தது. இது எனக்கு புதுசு. என்னை யாரும் மிரட்ட நான் விட்டதில்லை. ஆனாலும் மாமியின் குரலில் வெறும் அதிகார தோரணை மட்டுமில்லை, லேசாய் அன்பு எட்டி பார்த்தது. அதுவும் என்னால் ஏற்றுக்கொள்ள குழப்பியது. யாராவது உங்கள் மீது எந்த காரண காரியமும் இல்லாமல் அன்பு காட்ட முடியாது. அதீத அன்பின் பின்னால் நிச்சயமாய் கொடுக்கல் வாங்கல்கள் புதைந்திருக்கும். போகட்டும், மத்தியானம் சாப்பிட வந்துடுங்கோ. நான் வியாபாரம்தான் பண்றேன். எனக்கென்று சில கொள்கைகள் இருக்கு. வெளியில போகணும்னாலும் சாப்பிட்டுட்டு போகலாம். நான் எழுதி வச்சுக்கிறேன். நான் அதற்கும் பதில் சொல்லவில்லை. மாமியும் எந்த பதிலையும் எதிர்பார்க்காது தெருவை குறுக்கே கடந்து போய்க் கொண்டிருந்தாள். பஸ் பிடித்து நண்பனின் வீட்டுக்கு போய் சேருவதற்குள் அவன் கிளம்பி போயிருந்தான். எனக்காக அவன் நெடுநேரம் காத்திருந்ததாகவும் அப்பொழுதுதான் கிளம்பி போனான் என்கிற தகவலை அவன் மனைவி சொன்னாள். பனிரெண்டு மணிக்கு மேல் அலுவலகத்திற்கு போன் செய்யுமாறும் தொலைபேசி எண்ணை கொடுத்து போயிருந்தான். மறுபடியும் அறைக்கு திரும்பிய போது மணி பதினொன்றரை ஆகிவிட்டது. சரியாய் பனிரெண்டு மணிக்கு மேல் வெளியில் வந்து பூத்தில் இருந்து போன் செய்தேன். போனை எடுத்த பெண்மணி கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். நெருங்கிய நண்பன் என்றால் டைரக்ட் நம்பரில் தொடர்பு கொள்ளலாமே என்றாள். அவன் மனைவி இந்த நம்பரைத்தான் தந்தாள் என்றேன். மீட்டிங்கில் இருக்கிறார், பத்து நிமிஷம் கழிச்சு செய்யுங்கள் என்றாள். சரி என்று லைனை கத்தரித்தேன். பத்து நிமிடம் கழித்து மறுபடியும் தொடர்பு கொண்ட போது இன்னமும் மீட்டிங் முடியவில்லை என்றும் முக்கிய தகவல் என்றால் தன்னிடம் தெரிவிக்கவும் என்றும் சொன்னாள். என்ன சொல்வது? வேலை தேடி சென்னை வந்திருக்கிறேன். கையில் பணம் இல்லை. திக்கு திசை தெரியவில்லை. ஸ்டேஷனில் இருந்து நேரே லாட்ஜுக்கு போ, அங்கே வந்து பார்க்கிறேன் என்று சொன்னான் என்றா? அவசரமில்லை, மறுபடி கூப்பிடுகிறேன் என்று கத்தரித்தேன். நடுவில் நாச்சியப்பன் வந்து சாப்பிட கூப்பிட்டான். பசி இல்லை என்று பொய் சொல்லி அனுப்பினேன். ஆனாலும் பசி மௌனமாக தன் வேலையை செய்து கொண்டிருந்தது. மனிதனில் ஓயாமல் உழைத்து கொண்டிருப்பது சிறு குடலும் பெருகுடலும் தானே. இரண்டு மணியளவில் மறுபடி போன் செய்த போது லஞ்சிற்கு போயிருக்கிறான் என்ற தகவல் வந்தது. வீட்டிற்கு போன் செய்தேன். லஞ்சுக்கெல்லாம் வீட்டுக்கு வரமாட்டார், காலையில போனா ஒன்பது மணிக்குத்தான் திரும்புவார் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னாள் அவன் இளம் மனைவி. ஒன்பது மணிக்கு முன்னால் மறுபடியும் போன் செய்யாதே என்கிற உத்தரவும் அதில் தொக்கி நின்றது.
கையில் இருந்த பணத்தை கணக்கிட்டு பார்த்தேன். எண்பது ரூபாயும் கொஞ்சம் சில்லறையும். போன் செய்தே காலையில் இருந்து பத்து பதினைந்து ரூபாயை தொலைத்திருந்தேன். மறுபடி நாலு மணிக்கு போன் செய்த போது லைனில் வந்தான். மன்னிச்சுக்க ராகவ், புதிய டெண்டர் விஷயம் ஒன்று, மென்டல் டார்ச்சர், ஒரு ரெண்டு நாள் டிஸ்டர்ப் பண்ணாத என்றான். சரி என்றேன். மறுமுனையில் அவன் லைனை கத்தரித்து விட்டான். கொஞ்ச நேரம் செய்வதறியாது பூத்திலேயே நின்றிருந்தேன். போன மாதம் திருநள்ளாறுக்கு கல்யாணமான கையோடு புது மனைவியோடு சட்டையில் சென்ட் அடித்து கொண்டு வந்திருந்தான். கார் அமர்க்களமாயிருந்தது. போகிற போது அம்மா இல்லாமல் அப்பாவிடம், எவ்வளவு நாள் இப்படி திருநள்ளாறுலயே உட்கார்ந்திருக்க போறான், கிளம்பி மெட்ராஸ்க்கு வர சொல்லுங்கோ, என் கம்பெனியிலேயே வேலை தந்துடுறேன் என்றான். ஒரு மாதம் அரித்து என்னை கிளப்பி விட் அனுப்பிவிட்டார் அப்பா. ஸ்டேஷனில் வந்து இறங்கியதும் அவனுக்குத்தான் போன் செய்தேன். திருவல்லிக்கேணி மேன்ஷன் அட்ரஸை கொடுத்தவன், முதல்ல அங்க போய் தங்கு, அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு, ரொம்ப ராசியான மேன்ஷன், நானும் முதல்ல அங்கதான் கொஞ்ச நாள் தங்குனேன், அப்துல் கலாம் கூட அந்த மேன்ஷன்ல கொஞ்ச நாள் தங்கியிருந்தாராம் என்றான் அரை குறை தூக்க குரலில். இருட்டும் வரை பசி மயக்கத்திலேயே கிடந்தேன். வெளியே வர பயமாயிருந்தது. சென்னையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். சென்னையை நோக்கி ஓர் ஆயிரம் கால்கள் தினமும் நடப்பதாய் வடுகப்பட்டியார் ஒரு பேட்டியில் சொன்னதும் நினைவுக்கு வந்தது. ஆனால் சென்னை என்கிற மிருகம் மெல்ல மெல்ல என்னை தின்னத் தொடங்கியதை மெல்ல உணர ஆரம்பித்தேன். கண்களை மூடினேனா? மயக்கமா? உறக்கமா? பயம் கவ்வியது. நண்பன் வேலை தரமாட்டான், வேலையும் வாங்கித் தரமாட்டான் என்பதும் தெளிவாய் புரிந்தது. சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டேன். பசி குடலை தின்று விடுமோ என்கிற பயம் எழுந்தது. அம்புஜம் மாமி மெஸ்ஸின் கதவு அடைத்திருந்தது. மெல்ல கதவை தட்டினேன். யாரது என்கிற குரல். நான் தான். நான் தான்னா என்கிற கோப குரலுடன் படீரென கதவு திறந்தது. அர்த்தராத்திரியில் மெல்ல பெட்டியுடன் நின்றிருந்ததை பார்த்தாள் அந்த தாவணி பெண். கண்களில் தூக்கம். மாமி பின்னால் வந்தாள். அட நீங்களா? என் கையில் இருந்த பெட்டியை பார்த்தாள். மைதிலி, மைதிலி, பெட்டியை வாங்கி கொண்டு போய் பின்னறையில வை. பிசைஞ்ச மோர் சாதமும் மாவடுவும் இருக்கு, சாப்பிட்டுட்டு படுங்கோ, காலையில பேசிக்கலாம். காத்திருந்தவள் போல் மைதிலி என் கையில் இருந்த பெட்டியை பிடுங்காத குறையாக வாங்கி கொண்டு உள்ளே பறந்தாள். சாப்பிட்டு பின்னறையில் படுத்தவனுக்கு அந்த யோசனை வந்தது. காலையில் இட்லி சாப்பிட வரும் நாச்சியப்பனுக்கு நான் இலை போடும்போது கண்களில் நிச்சயம் அதிர்ச்சி மின்னல் தெரிக்கும்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.